இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது அந்த கோபுர கலசம் மாதிரி உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே உயர்ந்து நிற்கும். உயர்ந்த எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க, கடினமான உழைப்பாளிகள். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடியவங்க, பல சாதனைகள் புரியக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே நேர்மையாக நியாயமாக நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற 7 நாட்களுடைய கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். வீணா விவகாரங்கள் உங்களுடைய வீட்டு வாசல்ல வந்து நிற்கும். நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு ஓடி போனால் கூட உங்களை துரத்திக்கிட்டே வரும் அந்த பிரச்சனை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் விவகாரங்கள்லாம் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. முக்கியமாக அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் போய் நான் உதவி செய்கிறேன்னு போய் ஏதாவது உதவி செய்ய போனீங்கன்னா நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் தலையிடுறது பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை சரி சரி அப்படிங்கிற மாதிரி தான் வருவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டிய ஒரு கட்டாயம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. பழக்க வழக்கங்களை கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நண்பர்களாகட்டும் உறவுகிட்டே ஆகட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. வீணாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். அதனால் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் நடக்கும். சுப நிகழ்வோ அல்லது ஏதாவது ஒரு காதுகுத்தோ திருமணமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்வு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதுவும் ரொம்ப நெருங்கிய உறவால் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த கும்பராசி என்பர்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக இருங்க, ரொம்ப பொறுப்போடு நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த முக்கிய சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கூட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏதாவது உங்ககிட்ட ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
செவ்வாய் உங்களுடைய ராசியில் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் பழைய வாகனங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் வண்டி வாகனம் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஏதாவது பழுது பார்ப்பு வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். வீடு இருக்குது, வீடு ஏதாவது புதுசாக கட்டலாம், அல்லது பழைய வீடு இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது புனரமைப்பு பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. வீட்டை அழகுபடுத்தணும், நீட்டாக வைத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மேலோங்கும். வீட்டில் ஏதாவது வர்ணப்பூச்சி வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்துடும். வேலை தேடிட்டு இருக்கிற கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடு செல்லலாம். வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறார். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. குறிப்பாக ஜாமீன் யாருக்குமே நீங்கள் போடாதீங்க. அப்படி ஏதாவது ஜாமீன் போட்டீங்க அல்லது யாருக்காவது ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுக்குறீங்க அல்லது ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்புக்காக நீங்கள் ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தவறான வழியில் போகலாம் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் அழைப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. கெட்ட விஷயங்களுக்காக அதிகம் துணை போக நிறைய பேர் வந்து உங்களை வலுக்கட்டாயப்படுத்தி அழைப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல இருக்கிறார். எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். திருமணம் போன்ற சுபகாரியத்தில் சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் நீண்ட நாளாக நினைத்துக்கிட்டு இருந்த அந்த சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அமையும். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த கும்பராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பெரியவர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். முக்கியமாக ஒரு விஐபியோட சந்திப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அவர் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சனி பகவான் உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல இருக்கிறார். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். கடினமான உழைப்பு போட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வெளியில் பயணம் செல்லும்போது ஒரு சில முக்கிய நபர்களை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உடல் சோர்வு கொஞ்சம் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ராகு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் பண வரத்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கேது பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். கோவில் திருப்பணிக்காக இந்த காலகட்டத்தில் உதவி செய்யக்கூடிய ஒரு யோகமும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்துடும். அதனால் ஒவ்வொருவர்கிட்டையும் பேசும்போது கவனமாக இருங்க. நேர்மையான வழிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏதாவது குறுக்கு வழியில் டக்குன்னு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் வந்து அழைப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை, உங்களுடைய சாணக்கியத்தனத்தை அந்த இடத்துல பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்தவரையிலும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவுடன் செவ்வாய் இணைந்திருப்பதனால வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா கூட்டாளர்கள் சில இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் உண்டு பண்ணுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. எதாக இருந்தாலும் உங்களுடைய நேரடி பார்வையில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய நண்பராகட்டும் உறவுக்கிட்டே ஆகட்டும், புதுசாக ஒருத்தர் உங்களை தேடி வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. ஏதாவது தவறாக ஒரு விஷயம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசிக்குள்ள சனி ராகு சஞ்சரித்தாலும் 5ஆம் இடத்துல உள்ள குருவோடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். இதுனா வரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கும். முக்கிய பதவி, முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள், போராட்டங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல குரு சஞ்சரிப்பதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. வெள்ளிக்கிழமையில புதிய முயற்சி எதுலேயும் வேண்டாம். புதுசாக தொழில் தொடங்குறீங்க, புதிதாக ஏதாவது கோவில் திருப்பணிக்காக ஏதாவது உதவி செய்கிறீங்க. அதெல்லாம் புதிய முயற்சி எதுவுமே இந்த வெள்ளிக்கிழமையில செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி சனிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.